ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் நோவாவை நோக்கி, இந்த டேஸ் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்றார். விடை, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்றார். கேள்வி எண் இரண்டு. தேவன் சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எத்தனை ஜோடு எடுக்கச் சொன்னார்? விடை, ஏழு ஜோடு எடுக்கச் சொன்னார். கேள்வி எண் மூன்று. தேவன் சுத்தமில்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக எத்தனை ஜோடு எடுக்கச் சொன்னார்? விடை, ஒரு ஜோடு எடுக்கச் சொன்னார். கேள்வி எண் நான்கு. தேவன் ஆகாயத்து பறவைகளில் சேவலும் பேடுமாக எத்தனை ஜோடு எடுக்கச் சொன்னார்? விடை, ஏழு ஜோடு எடுக்கச் சொன்னார். கேள்வி எண் ஐந்து. எத்தனை நாள் இரவும் பகலும் மழை பெய்தது? விடை, நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெய்தது. கேள்வி எண் ஆறு. ஜலப்பிரளயம் பூமியில் உண்டான போது நோவாவின் வயது என்ன? விடை, அறுநூறு வயது. கேள்வி எண் ஏழு. எத்தனை நாள் சென்ற பின்பு பூமியில் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று? விடை, ஏழு நாள். கேள்வி எண் பத்து. மழை பெய்ய ஆரம்பித்த மாதம் மற்றும் தேதி என்ன? விடை, இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதி. கேள்வி எண் ஒன்பது. மகா ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் டேஸ் திறவுண்டன. விடை, வானத்தின் மதகுகள் திறவுண்டன. கேள்வி எண் பத்து. பேழையில் இருந்த ஆண்கள் எத்தனை பேர்? விடை, நான்கு பேர். கேள்வி எண் பதினொன்று. பேழையில் இருந்த பெண்கள் எத்தனை பேர்?
விடை நான்கு பேர். கேள்வி எண் பனிரெண்டு. பேழையின் கதவை பூட்டியது யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் பதிமூன்று. ஜலம் மலைகளுக்கு மேலாக எத்தனை முழம் இருந்தது? விடை பதினைந்து முழம் இருந்தது. கேள்வி எண் பதினான்கு. நாசியிலே டேஸ் உள்ள எல்லாம் மாண்டு போயின. விடை நாசியிலே ஜீவ சுவாசமுள்ள எல்லாம் மாண்டு போயின. கேள்வி எண் பதினைந்து. ஜலம் எத்தனை நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது? விடை நூற்றி ஐம்பது நாள். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.